ஹாய், ஹலோ, வணக்கம். நேற்று எங்கள் ஊரில் ஈவினிங் டைமில் நல்ல ஆலங்கட்டி மழைங்க. கல்மழை அப்படின்னு கூட சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு தொடர்ந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. நிறைய சின்ன சின்ன ஐஸ் கட்டிங்க விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே ஐஸ் கட்டிங்கெல்லாம் கீழே விழுந்ததெல்லாம் ஒரு சின்ன சின்ன கிண்ணங்க, டப்பாங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் மகளும் அந்த மாதிரி தான் நேற்று எல்லா ஐஸ் கட்டிகளையும் சேகரித்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு இருந்தா. மழையை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சின்ன பயம். ஏற்கனவே நிறைய சின்ன சின்ன செடிகளெல்லாம் வளர்ந்துருக்கு, எல்லாமே உடஞ்சி போயிடுமான்ற ஒரு சின்ன பயம் இருந்துச்சுங்க. அதே மாதிரி நாவல் மரத்தில் இருக்கிற பிஞ்சு மொத்தமும் கொட்டி போயிடுச்சுங்க. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வர ஷார்ட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.